السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه والناس أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك وسلم. அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையும் ஆகிய அல்லாஹ் ஏகன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவருடைய தூதர் முத்து முகமது முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் அன்னாரின் வார்த்தையை வாழ்க்கையாக்கி சொல்லை செயலாக்கி வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சேர்ந்த அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வகுல்லி இபாதி யகூல் அல்லதி ஹிய அஹ்சனு. நபியே, என்னுடைய தூதருக்கு எது அழகியதோ அதையே பேச வேண்டும் என்று கூறுவீராக இந்த அல்லாஹ் தஆலா நபியிடம் சொல்றான். முஸ்லிம் எப்படி பேச வேண்டும்னா பிற மனிதர்களுக்கு தீங்கு அழைக்கக்கூடியதா பேசக்கூடாது. முஸ்லிம்னா யாரு என்று சஹாபாக்கள் வந்து நபியிடத்துல கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன பில்லிசானிஹி வ யதிஹி. யார் ஒருவர் நாவாலும் கரத்தாலும் பிற மனிதர்களுக்கு தீங்கு அழைக்கிறாரோ அவர் முஸ்லிம். முஸ்லிம் தீங்கு அழைக்காம இருக்காரோ அவர் தான் முஸ்லீம் என்று சொல்றாங்க. முஸ்லீம் ஒவ்வொரு முஸ்லீம் ஒவ்வொரு பண்பு இருக்கும். அந்த பண்பை வச்சு தீங்கு அழைக்க கூடாது. பிற குறைய வச்சு பிற குறைய வந்து ஆராய்வது ஒரு முஸ்லீம் செயல் கிடையாது, செயல் கிடையாது. யார் வந்து யாரோட யார் ஒருத்தரோட தவறை வந்து சொல்லி ஒருத்தர் வந்து சொல்லி காட்டுறாரோ அதே தவற இந்த துனியாவில இருக்கிற வரைக்கும் செய்யாம மன்னிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. முஸ்லீம் இல்லாத சில செயல்கள் இருக்கு. அதுல ஒன்னாவது பிற குறைகளை வந்து ஆராயக்கூடாது. ரெண்டாவது அபாண்டமான பழி போடக்கூடாது. மூணாவது கோல் பேசக்கூடாது. அதே மாதிரி துனியால பேசுற மாதிரி மறுமையிலையும் யாரு வாயை கட்டுப்படுத்துறது இல்லையோ அவங்க வந்து நன்மை இழந்து விடுவாங்க. யார் வந்து மறுமையில ஒரு மனிதனுடைய குறைய வந்து சொல்லி காட்டிட்டு இருக்காங்களோ அந்த குறைய சொல்றாங்களே, யாரோ குறைய செய்யறாங்களோ அந்த குறைய சொல்ல போறவங்க வந்து யார சொல்றாங்களோ அவங்களோட பாவம் வந்து இவங்களுக்கு வந்துடும்.
இந்த மாதிரி எனவே யார் எதை பேச ஆரம்பிச்சாலும் ஒரு நிமிஷம் யோசிச்சு நல்லா பேசக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் உங்களுக்கு எனக்கு தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.